Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை தர விரும்புகிறார். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினாறு இருபது, John chapter sixteen verse twenty. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். துக்கம், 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 எப்ப பார்த்தாலும் துக்கத்தோடையே இருக்கிற சில முகங்களை பார்த்திருக்கிறோம். Always they look very sad and they feel very sad. எப்ப கேளுங்க, மனசே சரியில்லை, மனசே சரியில்லை, மனசே சரியில்லை. ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போய் செய்தியை கேட்டு விட்டு பிறகு வீட்டுக்கு வரும்பொழுதே சொல்லுகிற ஆட்களையும் கேட்டிருக்கிறேன், மனசே சரியில்லை. ஏன் இப்படி நம்ம துக்கத்திலேயே வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம்? எவ்வளவு நாள் துக்கத்திலே இருப்பாய் மகனே? எனக்கு ஏன் இந்த துக்கம், ஏன் இந்த துக்கம்? இந்த துக்கத்திலிருந்து வெளியே வருகிறதற்கு வழி என்ன? வேதம் சொல்லுகிறது, கவலைப்படுகிறதுனால் எவன் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்டுவான்? கவலைப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வேதம் சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவர் உன்னை ஆதரிப்பார், அவர் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். உங்க பாரத்தை தூக்கி கர்த்தர்ட்ட வைத்திருங்க. உங்க துக்கத்தை முதல்ல ஆண்டவர்ட்ட சொல்லுங்க, மனம் திறந்து சொல்லுங்க. ஆண்டவர்ட்ட டைம் கொடுங்க, நேரத்துல ஒதுக்குங்க. மனம் திறந்து தனியா உட்கார்ந்து, ஆண்டவரே இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இந்த காரியம் மனசை व्यசனப்படுத்துது, எனக்கு ரொம்ப துக்கமா இருக்குன்னு சொல்லுங்க. ஆண்டுட்ட முதல்ல கொட்டுங்க, ஏசப்பாட்டு நம்புங்க, அவரை நம்பி சொல்லி பாருங்க. நீங்க ஒரு அரை மணி நேரம் உங்க துக்கத்தை ஆண்டுட்டு சொல்லி பாருங்களேன். அரை மணி நேரத்துக்குள்ள உங்க பிரச்சனை எங்கன்னே தெரியாது, மனசுல இருந்து அப்படியே அது கலைந்து போய்விடும், ஆண்டவர் மாற்றி விடுவார். ரெண்டாவது, ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்த பின்பு அதை பத்தி யோசிக்க கூடாது, அவர் பார்த்து கொள்வார் என்கிற எண்ணத்தோடு ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துருங்க. இதையே மனசுல நினைச்சிட்டு இருக்க கூடாது. அந்த துக்கம் திரும்ப திரும்ப வாட்டி சில சாப்பிடாம இருப்பாங்க. அன்பானவர்களை இழந்து போன துக்கம், நேசித்தவர்கள் விட்டு போன துக்கம், மறக்க முடியல இந்த காயங்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற துக்கம், கடந்து வந்த அவமானங்களாகிய துக்கம், வியாதியிலே உண்டாகிற துக்கம், இப்படி பல பல விஷயங்களுக்கு பினான்சியலா பல நெருக்கத்தில் இருக்கிற துக்கங்கள். இந்த துக்கத்தை எல்லாம் நினைச்சு நினைச்சு நம்ம வாழ்க்கையில சோர்ந்து போய் உட்கார்ந்து முடங்கி கிடக்காதீங்க மகனே மகளே. தூசி உதறிட்டு எழும்புங்க, கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார் அப்படின்னு ஆண்டவர் மாற்றுவார். சொல்லிட்டே, ஏசப்பா என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். You just keep on tell that word. என் துக்கம் சந்தோஷமாய் மாறும் ஆண்டவர் சொல்லிட்டார். இது சொல்லிட்டே இருங்க, அந்த துக்கத்தினுடைய சூழ்நிலை மாறிட்டே இருக்கும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை துக்கம் இருக்கதாங்க செய்யும்.
ஆனா ஒண்ணு மட்டும் முக்கியங்க, ஆண்டவர்ட்ட கொட்டிருங்க, ஆண்டவர்ட்ட சொல்லிடுங்க. இன்னைக்கு இப்ப மனசுல எந்த காரியத்தோட துக்கத்தோட இருக்கிறீங்களோ இன்னைக்கு நைட்டு படுக்கிறதுக்குள்ள அத அட்ரஸ மாத்தி போட்டுருவார். இயேசுவின் நாமத்துல பாப்பீங்க, வானம் திறக்கப்படுகிறது, ஆண்டவருடைய கரம் தொடுகிறத பாக்குறேன். ஏதோ ஒரு டாக்டர் சொல்லிட்டாங்களா, ஏ உனக்கு கேன்சர்னு ரிப்போர்ட் வந்துருச்சு, உனக்கு ரிப்போர்ட் இப்படி வியாதி ஒன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைச்சு துக்கப்பட்டு இருக்கீங்களா? கொட்டிருங்க ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா என்னால முடியல கத்தி சொல்லிடுங்க. I'm telling you, கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், உங்கள் வியாதியை நீக்கி போடுவார், உங்க வழிகளை திறப்பார், அற்புதம் நடக்கும். ஆனா உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு போய் மனுஷன்ட்ட சொல்லாதீங்க. மனுஷன் சொன்னா அவன் நாலு பேர்ட்ட சொல்லிடுவாங்க, இல்ல உங்களை தரக்குறமா பாத்துருவாங்க, இல்ல அவங்க சொல்றனால ப்ராப்ளம் தீர போறது இல்ல. சொல்ல வேண்டியது உங்களை உருவாக்கினவர், சிருஷ்டித்தவர், பேர் சொல்லி அழைத்தவர், முன்குறித்தவர், பிரித்தெடுத்தவர். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. நிச்சயமா நீங்க ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க. Take this prophetic word. இந்த நாள் முடிகிறதுக்குள் உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். Amen, amen, amen. God bless you.